துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1.
ஜெயம் கர்த்தரால் வரும்.
இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன். கர்த்தாவே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 101:1.
கர்த்தருக்கு சகாயமாக இருப்பேன். ஆமென்.
துன்மார்க்கருடைய வழியில் நில்லாமலும் பாவிகள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் பிரியமாயிருந்து அவருடைய தியானத்தை அவருடைய வேதத்தை பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:2 வசனம்.
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். லேவியராகமம் 26:12வது வசனம்.
கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
Praise the Lord.